இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு போராட்டம் நமது அண்டை நாடான பங்களாதேஷை கொதிநிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. தற்போது அங்கு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. கடந்த சில வருடங்களாகவே மிக கடுமையான விலைவாசி உயர்வு பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட மக்களின் உள்ள குமுறலே போராட்டமாய் வெடித்து பங்களாதேஷை பற்றி எரிய வைத்திருக்கிறது. மாணவர் போராட்டத்தின் உக்கிரம் தாங்க முடியாமல் பிரதமர் Sheikh Hasina நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதால் அந்நாட்டின் அரசியல் கொதிநிலை வெப்பத்தையும் மிஞ்சும் வகையில் தீப்பிழம்பாய் தகிக்கிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
பாகிஸ்தானை போல் பங்களாதேஷும் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு அரசியல் களத்தை கொண்டதாகும். அரசுக்கு எதிரான போராட்டங்கள், கிளர்ச்சி, இராணுவ புரட்சி, முழு அடைப்பு போன்றவை அங்கு சர்வசாதாரண நிகழ்வுகள். அதைத்தான் அங்கு நாம் இப்போது மீண்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2020ஆம் ஆண்டு உலகை மிரட்டிய கொரோனா பிரச்சனை, அதன் தொடர்ச்சியாக இன்னமும் ஓயாத உக்ரைன் மீதான போர், பாலஸ்தீன விவகாரம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட பங்களாதேஷ் நாட்டின் பொருளாதாரம் இன்னமும் இயல்பு நிலைக்கு வரவில்லை. விலைவாசி அதிகரிப்பு, பணவீக்கத்தை குறைக்க முடியாமை போன்றவற்றால் சாமானியர்கள் தொடங்கி உயர் வகுப்பினர் வரை இயல்பு வாழ்க்கை நடத்த முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற கடுமையான நெருக்கடிக்கு மத்தியிலும் கடந்த சில மாதங்களுக்கு முன் அங்கு நடைபெற்ற பொது தேர்தலில் ஏற்கனவே மக்களின் கடுமையான அதிருப்திக்கு ஆளாகியிருந்த ஷேக் ஹசீனாவின் ஹவாமி லீக் கட்சி பலரும் வியக்கும் வகையில் 50க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றது. தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்தன. அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகள் கூட இது தொடர்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. ஆனால் Sheikh Hasina அரசாங்கம் இதனை சற்றும் கண்டுகொள்ளவில்லை. இது மக்கள் மத்தியில் மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த கொந்தளிப்பு தீயில் மேலும் எண்ணெய் ஊற்றும் வகையில் மாணவர்களின் கடுமையான போராட்டம் காரணமாக ஏற்கனவே ரத்து செய்யப்பட்ட இராணுவ வீரர் வாரிசு இடஒதுக்கீட்டை மீண்டும் கொண்டு வந்தார் பிரதமர் ஹசீனா. அவ்வளவுதான், தீ விபத்துக்கு உள்ளான பெட்ரோல் கிடங்காய் பற்றி எரிந்தது பங்களாதேஷ் தேசம். மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியதில் 200க்கும் மேற்பட்டோர் உயிர் பலியானார்கள். நாடு முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு இயல்பு வாழ்க்கை முடங்கியது. இப்படிப்பட்ட சூழலில்தான் இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கான 30% இடஒதுக்கீடு வழக்கில் இடஒதுக்கீட்டு அளவை 5% குறைத்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வெளியானதால் ஓரளவு இயல்பு வாழ்க்கை திரும்பியது. ஆனால் இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டத்தில் பலர் கொல்லப்பட்டதை கண்டித்தும் கைதானவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் தலைநகர் டாக்கா மற்றும் பிற நகரங்களில் மாணவர்கள் ஆயிரம் ஆயிரமாய் திரண்டு மீண்டும் ஒரு போராட்ட நெருப்பை பற்ற வைத்தனர். அரசு அலுவலகங்கள் குறிவைத்து தீ வைக்கப்பட்டன. பொது சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. பிரதமர் Sheikh Hasina பதவி விலக வலியுறுத்தி மாணவர்கள் ஒத்துழையாமை இயக்கம் என்ற வடிவில் போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தினார்கள். அரசு சார்பில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்ட போதிலும் மாணவர்கள் அதனை நிராகரித்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம், பேரணி, பொதுக்கூட்டம் என அரசுக்கு எதிரான நடவடிக்கையை மேலும் மேலும் தீவிரப்படுத்தினர். இதற்கு எதிராக ஆளும் ஹவாமி லீக் கட்சியினரும் அதன் மாணவர் அமைப்பினரும் களத்தில் இறங்கியதால் மோதல் கடுமையாக இருந்தது. இதனால் ஒரே நாளில் போலீசார் உட்பட 90 பேர் உயிர் பலியானார்கள். போராட்டம் என்ற பெயரில் நாடு முழுவதும் நாச வேலையில் ஈடுபடுவது மாணவர்கள் அல்ல, பயங்கரவாதிகள் என்றும் அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறிய Sheikh Hasina நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து அந்நாட்டில் இருந்து தப்பிச் சென்றார். ஹெலிகாப்டர் மூலம் அவசர அவசரமாக இந்தியா வந்த அவர் இங்கிருந்து இங்கிலாந்து சென்று அங்கு தஞ்சமடையவும் திட்டமிட்டிருக்கிறார். இதனை கொண்டாடும் விதமாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மாணவர்கள் அனைவரும் தலைநகர் டாக்காவில் உள்ள பிரதமர் இல்லத்திற்குள் புகுந்து அங்கிருந்த பொருட்களை சேதப்படுத்தி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். ஷேக் ஹசீனாவின் தந்தையும் அந்நாட்டின் தந்தை என்று அழைக்கப்படுபவருமான முஜிபுர் ரஹ்மானின் சிலைகளையும் சிதைத்திருக்கிறார்கள். இந்த காட்சியானது கடந்த 2022ஆம் ஆண்டு மற்றொரு ஆசிய நாடான இலங்கையில் அதிபராக இருந்த கோத்தபய ராஜபக்சேவின் அரசுக்கு எதிராக கொந்தளித்து எழுந்த பொதுமக்கள் அவரது வீட்டை தீ வைத்து கொளுத்தியதோடு அதிபர் மாளிகைக்குள் புகுந்தும் கண்ணில் தென்பட்டதையெல்லாம் சூறையாடியது நினைவிற்கு வருகிறது. தற்போதைய சூழலில் பங்களாதேஷ் மீண்டும் இராணுவ ஆட்சியின் வசம் வந்திருக்கிறது. பங்களாதேஷையும் இராணுவ ஆட்சியையும் பிரிக்க முடியாது என்று சொல்வார்கள். அது மீண்டும் நிரூபணம் ஆகும் விதமாக பங்களாதேஷின் அரசாங்கம் தற்போது இராணுவ ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. Sheikh Hasina முறைப்படி பதவி விலகிவிட்டதால் அரசை இராணுவம் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக அந்நாட்டின் இராணுவ தளபதி ஜெனரல் வக்காரு ஜமான் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகளை கொண்டு விரைவில் இடைக்கால அரசு ஏற்படுத்தப்படும் என்ற அவரது அறிவிப்பு போராட்டக்காரர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இராணுவ தளபதியாக இருந்த எர்ஷாத் தலைமையில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய போது நாடு முழுவதும் இரத்த ஆறு ஓடியது. இந்த இரத்த களரியில் அப்போதைய அதிபர் பொறுப்பில் இருந்த முஜிபுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்பட்டார். மற்றொரு இராணுவ புரட்சியின் போதும் பங்களாதேஷ் பற்றி எரிந்தது. சாலைகள் தெருக்களில் இரத்த ஆறு ஓடியது. அப்போதைய அதிபராக இருந்த ஜியாவுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்பட்டதால் பங்களாதேஷ் முழுவதும் பதற்றம் நிலவியது. அந்த நாட்டில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் முந்தைய இராணுவ ஆட்சியின் கோரமுகத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றன. உலகில் புயல் பாதிப்புக்கு அதிகம் ஆளாகும் நாடுகளுள் ஒன்றான பங்களாதேஷில் இராணுவ புரட்சி என்ற புயலும் அவ்வப்போது தாக்குவதால் மேம்பட்ட சமூக சூழலை நோக்கி நகர முடியாமல் திணறுகிறது பங்களாதேஷ். ஏற்கனவே மத்திய கிழக்கு பகுதியில் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் ஆக்ரோஷ தாக்குதல், இஸ்ரேல் மீதான ஈரானின் கோபம், இலங்கை அரசை பிடித்து உலுக்கும் பொருளாதார நெருக்கடி, பாகிஸ்தானின் நிலையற்ற அரசியல் சூழல் என ஆசிய கண்டத்தின் பல பகுதிகள் அமைதி இழந்து தவிக்கும் நிலையில் தற்போது பங்களாதேஷும் அந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறது. லத்தீன் அமெரிக்க நாடுகளைத் தொடர்ந்து அரசுகளுக்கு எதிரான மக்களின் கோபம் ஆசிய நாடுகளிலும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே உள்ளது. இது நமது இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாகவே பார்க்க வேண்டியிருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கணித்து சொல்லியிருக்கிறார்கள். வரக்கூடிய காலம் என்னவெல்லாம் செய்யப்போகிறது என்பதை இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.